இன்றைக்கி புதன்கிழமை. இன்றைக்கி என்ன திதி அப்படின்னீங்கன்னா காலையில் 9:49 வரையிலும் பிரதமை இருக்கும். அதுக்கப்புறமேலு துவிதையை வந்து ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இன்றைக்கி என்ன நாள் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சந்திர தரிசனம், மூணாம் பிறை. இன்றைக்கான நல்ல நேரம் காலையில் 9:15 டு 10:15, மாலையில் 4:45 டு 5:45. கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது 10:45லேருந்து 11:45 வரலையும் காலையிலையும், சாயந்தரம் 6:30லேருந்து 7:30 வரலையும் நல்ல நேரம் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா 12லேருந்து 1:30 வரையிலும். குளிகை எப்போனா காலையில் 10:30 டு 12. யமகண்டம் வந்து 7:30லேருந்து 9 மணி வரையிலும் இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்கு, எந்த நட்சத்திரத்துக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருவோண நட்சத்திரத்துக்கும் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம். இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னா உத்திர நட்சத்திரம். இன்றைக்கி சூலம் எந்த பக்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வடக்கு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால். இன்றைக்கான ராசி பலன்: மேஷம் இன்பம், ரிஷபம் இரக்கம், மிதுனம் உயர்வு, கடகம் நட்பு, சிம்மம் ஆதரவு, கன்னி அலைச்சல், துலாம் நஷ்டம், விருச்சகம் லாபம், தனுசு நற்செயல், கும்பம் சுகம், மகரம் களிப்பு, மீனம் நலம், விருச்சகம் லாபம். இன்றைக்கான ராசி பலன்.